தளபதி தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி, மாநில பொதுச் செயலாளர் எக்ஸ் மேலே புஷானந்த் வாழ்க, திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் உதயகுமார். பொதுச் செயலாளர் அம்பேத்கர், பொதுச் செயலாளர் அம்பேத்கர், பொதுச் செயலாளர் டாக்டர் அம்பேத்கர், தளபதி தளபதி
சட்டமேதை அம்பேத்கர் வாழ்க! புரட்சியாளர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர், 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 சட்டமேதை சட்டமேதை புரட்சியார் புரட்சியார் புகழ் புரட்சியார் புகழ் புரட்சியார் புகழ். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி, மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் புஷாந்த், மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் புஷாந்த் வாழ்க. திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் உதயகுமார்.
புரட்சியாளர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர், சட்டமேதை புகழ், சட்டமேதை புகழ், சட்டமேதை அம்பேத்கர், சட்டமேதை அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
வீடியோ எடுப்போம். அடிப்பா அடிப்பாங்க போ. மக்கள் எல்லாம் புகழ்ச்சி பெற்ற
அப்படியே லைன்ல இல்லைம்மா, லைன்ல இல்லைங்க. அப்படியே
ஏய் தர்பூசணி எழுஞ்சாரே.
ஆமா, நான் இன்னும் ஒரு ஸ்வீட் கூட. இந்தா வா கீரியா, இந்தா வா. எல்லாம் ஒன்று கொடுப்பா. நீ வந்து அழகான நீ இங்கே உக்காந்துட்ட.
வாழ்க.
ஒன்று கொடுப்பா.
ஆ வை பத்து.
ஏ, மோர் வேணுமா? மோர்
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? நல்லா இருக்காப்பா?
தட்டிட்டா இந்த குடுப்பா.
வேற வந்து
வடக்கு மாவட்ட தங்க தலைவர் உதயகுமார், வடக்கு மாவட்ட தங்க தலைவர் உதயகுமார், நாளைய தலைவரே, நாளைய தலைவரே.
உதயனா, உதயனா, உதயனா.
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
CheyyarSiva channel.
ஆ, எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? ஓகேப்பா, ஓகேப்பா, super super. Bye bye bye. Okay.